நம்ம நம்ம ஆட்சி காலத்துல நடந்த விஷயம், நிம்மதியான ஆட்சி நடந்தது அதிமுக ஆட்சியில. இது அம்மாவுடைய தொகுதி, அம்மாவை எல்லாம் மறந்து இருக்காங்க. அந்த மறந்து இருக்கிறத வந்து அதெல்லாம் யாரும் மறக்கக்கூடாது அம்மாவை அப்படின்ற விஷயத்த நீங்க அடிப்படையில சொல்லணும். அம்மா என்னென்ன திட்டங்கள் இல்லாத வீடே கிடையாது. அம்மா கொடுத்த திட்டங்கள் அத்தனை திட்டங்கள் உண்டு எல்லார் வீட்லயும். அதன் வழியில வந்து அண்ணன் edapadiyar ஆட்சியை கொடுத்தாரு. நீங்க நம்ம நிம்மதியா இருக்கிறோமா? நீங்க நினைச்சு பாருங்க. கரண்ட் பில் ஒவ்வொருத்தர் வீட்லயும் வந்து என்ன மாதிரியான ஒரு நிலையில இருக்கிறோம். கரண்ட் பில் சாதாரண விஷயம், அடிப்படை. இப்ப நம்ம சொந்த வீடு வச்சிருக்கோம், கரண்ட் பில் ஏத்துறாலும் நம்ம யார் மேல வைப்போம்? வறுமை கோட்டுக்கு கீழே பாதிக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்கள் தலைமையில தான் நம்ம அதை எடுத்து சேர்க்கணும். நம்ம ஆட்சி காலத்துல கரண்ட் பில்லாம் உயர்த்தல. இவங்க போராடுறோம் போராடுறோம்னு சொல்லி குடும்பத்தோட பதாகை கையில புடிச்சுக்கிட்டு ஷாக் அடிப்பது கரண்டா கரண்ட் பில்லா அப்படின்ற தப்பு தப்பான மக்கள் கிட்ட வந்து எல்லாத்தையுமே வந்து ஆட்சியை வந்து கொடுத்துட்டு இருக்கானுங்க. எல்லா இடத்துலயும் போதை கலாச்சாரம் வந்து தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு. எல்லாமே போதையில் தானே இருக்கானுங்க. சின்ன சின்ன பசங்க, நம்ம பிள்ளைகள் நம்மளுக்கு தெரியாம கெட்டு போறானுங்க எல்லாமே. சொத்து வரி உயர்வு, வீட்டு வரி உயர்வு. அதனால இங்க இருக்கிற நம்ம நிர்வாகிகள், அடிப்படை நிர்வாகிகள் ஒவ்வொருத்தரோட போட்டு கொடுத்துருக்கோம், சேர்த்து இருக்கோம். அடுத்து இருபத்தி ஆறு இலக்கு, இருபத்தி ஆறு நம்முடைய அதிமுக ஆட்சி அமையணும். அம்மாவுடைய அரசு edapadiyar தலைமையில அமைஞ்சா மட்டும்தான் tamilnadu உண்மையிலேயே காப்பாற்ற முடியும். கூறு போட்டு தப்பு தப்பான விஷயத்த பொய்ய சொல்லிக்கிட்டே இருக்கானுங்க, மேலும் மேலும் பொய்ய சொல்றாங்க. அதெல்லாம் இல்லாத நீங்க தான் போயிட்டு மக்கள் கிட்ட வீடு வீடா போய் பேச வேண்டியது. ஒரு மணி நேரம் பேசினா போதும். மாசத்துல ஒரு நாள் ஒரு மணி நேரம் கரெக்டா பேசினா போதும். இருக்கிற உண்மையான விஷயத்தை எடுத்து சொன்னா போதும். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இன்னைக்கு தலை விரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. போதை கலாச்சாரம் உச்சத்துல இருக்கு. அப்ப நம்ம எடுத்துட்டு போயிட்டு சேருங்க, சொல்லுங்க. இந்த உறுப்பினர் கார்டை ஒவ்வொருத்தர் வீட்லயும் போய் கொடுங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி மலரும் பட்சத்துல அம்மா விட்டு சென்ற அத்தனைகள் திட்டங்களும் நம்மளுக்கு கிடைக்க வேண்டி என்னென்ன திட்டம், மணியான முத்தான திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டம், திருமண உதவி திட்டம், ஸ்கூட்டி மானிய திட்டம், அம்மா மினி கிளினிக் எல்லாத்தையும் மூடி விட்டானுங்கல்ல. இன்னைக்கு வந்து பாருங்க, அந்த பிரிட்ஜு இந்த இடத்துல வந்து திருப்பி இந்த ஒரு பிரிட்ஜு இதெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட போறோம் பாருங்க. நம்ம நம்ம அம்மா குணம் திட்டம் வந்து நேராவே மேலேயே போய் அப்படி ரைட்ல போற மாதிரி பிரிட்ஜு செட் பண்ணானுங்க. இன்னைக்கு இந்த பிரிட்ஜு இப்படி ஏறி இப்படி இறங்கணுமா, அங்கிருந்து இப்படி ஏறி அப்படி இறங்கணுமா? துக்ளக் தர்பார் துக்ளக் ஆட்சி நடத்திட்டு இருக்கானுங்க. நம்ம நம்ம ஏமாளிகள் ஏமாறாதீங்க, எல்லாருக்கும் எடுத்து சொல்லுங்க. ஆயிரம் ரூபாய் இன்னைக்கு edapadiyar வந்து கண்டிப்பா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பாரு. உரிமை தொகை அனைத்து மகளிருக்கும் கொடுப்பாரு. இவங்கள மாதிரி வந்து ஏலம் போட மாட்டாங்க, கண்டிப்பா கொடுப்பாரு.
எனக்கு பிஎஃப் காசு தான் வருதுங்க. அந்த பின்ஷனு காசு இல்லை, விதவை காசும் வரல. எழுதி எழுதி போட்டு வரவே இல்லைங்க.
இந்த இந்த ஆட்சி அப்படிதான்மா, ஏமாற்று ஆட்சி தான்மா.
வரவே இல்லைங்க எனக்கு.
நீ சொல்ற விஷயம் வந்து இந்த ஆட்சி
ஆ
செய்து தருவார்.
நம்ம நம்ம அரசு வரட்டும், அமையட்டும், நம்ம கவர்மெண்ட் வரட்டும்.
நம்ம கவர்மெண்ட் வரட்டும்.
வரவே இல்லை. நானும் எழுதி போட்டேன்.
இல்ல அவங்க அவங்களுக்கான விஷயத்த வந்து நீங்க கொடுக்க சொல்லுங்க.
நாங்க எழுதி
இருமா, நீ கொடுக்க சொல்லுங்க, இருந்தா கொடுக்க சொல்லுங்க, நான் சொல்றேன் டாக்டர்.
நீ எடுத்து என்கிட்ட கொடுக்க, நான் அண்ணன்கிட்ட
இது வரைக்கும் நாலு வருஷம் அதுங்க வரவே இல்லைங்க.
நான் நாளைக்கு நம்ம கொடுப்போம். போராட்ட போராடினா கூட யாரும் போரா போராட விடுறது கிடையாது. ஒரு பர்மிஷன் போட்டு நம்ம ஆட்சி காலத்துல எல்லாரையும் வந்து போராட விட்டோம். உரிமை குரல் மக்கள் இப்ப சொல்ற குரல் வந்து குடும்பத்துடைய மின்சார கட்டண உயர்வு. நீங்களாம் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தீங்க வந்தீங்கல்ல வந்தீங்க. நம்ம உங்களுக்கான ஆர்ப்பாட்டம் பண்ணா விநாயகத்து மேலே என் மேலேயும் வந்து வழக்கு பதிகிறாங்க. பதிட்டானுங்க. நல்ல விஷயத்துக்கு தான் நம்ம வந்து நிக்கிறோம். பத்து கேஸ் போறோம், தலையை எடுத்துட்டு போறோம். நான் என்ன நாங்க நாங்க நம்ம எல்லாம் என்ன தப்பு பண்ணோம்? கொலை பண்ணோமா? கொள்ளை அடிச்சோமா? சொல்லுங்கம்மா. யார் கையில பிடிச்சி இழுத்தோமா? மக்களுக்கு போற டே வீட்டு வரி உயர்த்தாதரா, கரண்ட் பில்ல உயர்த்தாதரா, சொத்து வரி உயர்த்தாதரா, குடும்பமே நின்று போராடுனீங்கல்ல. அப்பா புள்ள பொண்டாட்டி எல்லாம் ஷாக் அடிக்கிறது மின்சாரமா மின் கட்டணமா நீங்கல்ல. இன்னைக்கு நீங்க என்ன புடிங்கிட்டு இருக்கீங்க எல்லாரும். எதனா கேட்டா வந்து அவங்க குழந்தை மேல கேச போடுறான். குழந்தை குழந்தைமா குழந்தை மேல கேச போடுறான். ஒரு ஆயிரத்தி ஐநூறு மேல வழக்கு பதிவு. எதுக்கு? உனக்கு தெரியணும் உண்மை குற்றவாளி நீ கண்டுபிடின்றதுனால சொல்றாங்க. அதை விட்டு நீ வந்து வழக்கு பதிவுனா என்ன அர்த்தம்? என்ன பாதிப்பு உனக்கு? நீங்க கம்பேர் பண்ணுங்க, ரேஸ் நடக்கிறதுக்கும் இது நியாயன்றதை கம்பேர் பண்ணுங்க. ரேஸ் நடக்கிறது நியாயமா? ஃபார்முலா ரேஸ் நம்மளுக்கு தேவையா? ஒரு நூறு நூத்தி ஐம்பது இருநூறு கோடி ரூபாய் சொல்ல இருநூறு கோடி ரூபாய் இங்க ஆர்கே நகர் திட்டத்துக்கு கொடு. தயவு செய்து இதெல்லாம் நீங்க சிந்திக்கணுமா? உங்க உறவுகளுக்கு இந்த மூப்பனார் நகர் மக்கள் மட்டும் இல்ல, பக்கத்துல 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 காட்டு தீ மாதிரி போகணும். திட்டங்களுக்கு நம்ம குடும்ப அடையாள அட்டையை கொடுங்க, உறுப்பினர் அட்டையை கொடுங்கன்றது நம்முடைய edapadiyar உத்தரவு. ஏன்னா அடுத்து வர்றது உறுதியா இருபத்தி ஆறுல அதிமுகவுடைய ஆட்சி தான்றது மக்கள் முடிவு செய்யப்பட்ட விஷயம். அதுல மாற்று கருத்து கிடையாது. நம்ம நிம்மதியா இல்ல, புழுக்கத்துல இருக்கோம். ஆயிரம் ரூபாய் இன்னைக்கு போடுறான் நம்ம ஆட்சி. நம்ம அண்ணன் வந்து வரும்போது அறிவிப்பு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்கலாம், ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கலாம். இவங்கள மாதிரி வந்து தரம் பார்த்து இல்ல, அனைத்து மகளிர் அப்படின்ற விஷயத்துல உறுதியா இருக்கலாம். மாணவர்களுக்கு என்ன கொடுக்கணுமோ நம்ம இடத்துல திட்டம் தான் ஸ்டிக்கர் ஓட்டுறானுங்க அவனுங்க. காலை சிற்றுண்டி நம்ம இடத்துல வந்து அக்ஷய பாத்திர திட்டம், அதை இன்னைக்கு காலை நான் முதல்வன் ஓட்டுறான். அது கூட எப்போ மூன்றரை வருஷம் கழிச்சு. அண்ணா அன்னைக்கே வந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுலயே அந்த திட்டத்தெல்லாம் எடுத்துட்டு வந்தார். அம்மா நிம்ம அம்மாவோட தொகுதி மாதிரி அம்மா விட்டு சென்ற மானியம் எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கணும்மா, திருப்பி கிடைக்கணும்மா. தாலிக்கு தங்கம் கண்டிப்பா கிடைக்கணும், திருமண உதவி கிடைக்கணும், கூட்டி மானியம் கிடைக்கணும், அம்மா மினி கிளினிக் கிடைக்கணும். எத்தனை திட்டமா, முத்தான திட்டம், பெட்டகம் திட்டம், மாணவிகளுக்கான திட்டம் எல்லாம் திருப்பி edapadiyar அண்ணன் உங்க எல்லாரையும் பார்த்து நேரடியா பார்த்து ஒவ்வொரு நேரடியா சந்திச்சு உறுப்பினர் அட்டையை கொடுக்க சொல்லியிருக்காரு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.